வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்கு வந்து நான் சொன்னால், ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்க, அதை தயவு செய்து பாருங்க. என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியில இருந்து சொல்லி ஒரு உதவி கன நாளாக கேட்டு கேட்டுக்கொண்டே இருந்தது. அப்போ நான் அவ்வளோ தூரத்துக்கு போய் வீடியோ எடுத்து நான் போட்டு ஒன்றும் செய்கிறேன் இல்லை. எனக்கும் போக்குவரத்து உண்மையிலேயே நானும் ஒரு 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 அண்டாண்டாட உழைப்பு கூலி வேலை எந்த வேலை செய்து உழைக்கிற ஆள் தானே. அதால் எனக்கு அவ்வளோ தூரம் போயிடாமல் போச்சு. அப்போ நான் வெளியே சொன்ன ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அனுப்புங்கக்கா, நான் இந்த யூடியூப் இந்த யூடியூப்லேயும் இந்த டிக்டாக்லேயும் போடுறேன், மற்றதும் கூட ஃபோன் நம்பரையும் நான் போட்டு விட்றேன், நேராக கதைங்கோ குறைநிக்காதேங்கோன்னு சொல்லி நான் அதை என்னன்னு சொன்னால், என்னை நம்பி தொடர்ச்சியாக ஃபோன் எடுத்து எடுத்து அண்ணா பாருங்கண்ணா இருக்கா கேள் கேளுங்கண்ணான்னு சொல்லி நிறைய நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிற இனம். ஒரு ஒரு வருத்தக்காரர், அதுதான் ஒரு சின்ன பிள்ளைக்கும் வருத்தம், அவர் அண்ணாக்கும் வருத்தம். அப்போ அது எனக்கும் மனசில் கன நாளாக அது ஒரு வேதனை மாதிரியே கிடந்து கொண்டிருந்தது. அப்போ அந்த வீடியோ போடுறேன் பாருங்கோ, தயவு செய்து ஆராய்ச்சும் உறவுகள் உதவி செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த ஃபோன் நம்பருக்கு எடுத்து அவைகளோட கதைச்சு உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் யாரும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் நேராக போய் அதை ஒருக்கா பார்த்து ஒரு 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 ஹெல்ப் பண்ணு செய்யுங்க, தயவு செய்து செய்யுங்க. உதவி வந்து நான் தான் போய் செய்யணுமென்று நான் இப்போ என்றைக்குமே நினச்சி நான் செய்கிறேன். அந்த உதவி போய் ஆற ஆறு மூலம் வேண்டான போய் சேர்ந்தா காணும், அப்படி தான் நான் நினச்சி இந்த இந்த ஒரு இந்த இதுக்குள்ளே இருக்கிறேன். தயவு செய்து உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்கோ. அடுத்த வந்து இந்த வீடியோவை பார்க்குற உறவுகள் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்கோ. இன்னும் நிறைய பேர் இப்போ உங்களால் உதவி செய்ய முடியாத உறவுகள் ஷேர் பண்ணி விடுங்கோ. யாரும் உதவி செய்யக்கூடிய உறவுகள்கிட்ட கண்ணில் போய் இந்த வீடியோ பாட்டு உதவி வந்து கிடைச்சா அது அவைகளுக்கு ஒரு நல்லதாக இருக்குமென்னு நினைக்கிறேன். கண்டிப்பாகவே இந்த நம்பர் இருக்கும், எடுத்து நீங்கள் நேராக கதையுங்கோ. ஓகே, பாருங்கள் இந்த வீடியோவே இருக்கா.
வணக்கம் அண்ணா, நாங்கள் யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியிலிருந்து கதைக்கிறோம். அஹ் எனது கணவர் வந்து உடல்நிலை சுகமற்றிருக்கிறார். நரம்பு தளர்ச்சி. அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்து பன்னெண்டு வருஷமாகுது. அதோட லிவரும் பழுதா போயிட்டுது. அது வந்து பன்னெண்டு வருஷமாகி அதுக்கு பிறகு ஆள் வேலையெல்லாம் செய்து நல்லா தான் இருந்த நாங்கள். பிறகு இப்போ ஆறு மாத காலமாக அவருக்கு ஹம், நரம்பு தளர்ச்சி வந்து இடுப்பு கீழே இயக்கம் இல்லை. நர அவர் கால் நடக்க மாட்டார். கிளச்சஸில் நாங்கள் பிடிச்சாதான் நடப்பார். மூன்று மாதம் சரியான அரசாங்க ஹாஸ்பிட்டலால் வந்து ஏலான்னு சொல்லி விட்டுட்டினோம். அதுக்கு பிறகு நான் கடனுகள் லோனுகள் எடுத்து அதண்டி சொல்லித்தான் கொண்டு போய் இப்போ நோதன் ஹாஸ்பிட்டலில் காட்டி எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கிளச்சஸில் எழுப்பி நடக்கிறார். மாதம் மாதம் அவருக்கு அங்கே நொதனில் தான் இப்போ நடக்குது மருத்துவம். அதே மாதிரி வா மூத்தவா மகள் பதிமூன்று வயசு, அவாக்கு சுவாசப்பை பிரச்சனைன்னு சொல்லி இப்போ கண்டிக்கு இங்கே செய்யலான்னு சொல்லி கண்டிக்கு அனுப்பினவர். கண்டிக்கு அனுப்பி மூன்று தரம் இப்போ கண்டிக்கு கொண்டு போய் கொண்டாந்து இப்போ யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில தான் அவாக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது.
இப்போ எனக்கு இப்போ அவரை விட்டுட்டும் பிள்ளையும் விட்டுட்டும் வேலைகளுக்கு போய் ஒன்றும் செய்யலாம் நிலைமையில இப்போ லோனுகள் எடுத்து தான் இவேண்ட செலவுகள் செய்தேன் நான். எங்களுக்கு வெளிநாட்டு உதவி அப்படி ஒரு தரம் இல்லை, உழைக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளையும் இல்லை, அவர் சின்ன ஆள் தான், ரெண்டு பேரும் ரெண்டு பிள்ளைகள். இப்போ இவ ஆறு மாதம் இப்போ ஸ்கூலுக்கும் போகாமல் மெடிக்கல் வந்து லீவில் நிற்கிறா வீட்டை தான், பிள்ளை படிப்பும் இல்லை வாக்கு. அவருக்கு இந்த கிளச்சஸை பிடிச்சி நாங்கள் பிடிச்சி தந்தா தானே அவர் நடப்பார். இப்போ ஆறு மாத காலமாக ஒரு தொழில் ஒன்றும் இல்லை, லோனுகள் எடுத்து தான் அவன் செலவுகள் செய்கிறபடியா இப்போ எங்களுக்கு லோனுகள் கட்ட கொள்ள எல்லாம் சரியான கஷ்டமா இருக்கு. அவற்றை மெடிக்கல்கள் பிள்ளைங்க மெடிக்கல்கள் எல்லாமே இருக்குது. இப்போ இவர் படுக்கையில் இருக்கும்போது எனக்கு ஊர்ச்சனங்கள் தான் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இந்த உடுப்பிட்டி சனங்கள் தான் ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி அவைகள் கொண்டு வந்து தந்து தான் நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு தொழிலுக்கும் எங்களுக்கு கடனுக்கும் ஒரு உதவி செய்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும். நீங்கள் நம்பாட்டி வந்து பார்க்கலாம். உடுப்பிட்டி பகவதி கோயிலடிலாம் இருக்கிறோம் நாங்கள். வன்னி தான் இவற்ற இடம், வன்னி. வன்னியில தான் ஆமிக்காரர் வீடு கட்டி தந்து அங்கே இருந்த நாங்கள். அங்கேயும் கடனுகள் கொஞ்சம் இயலாம போயிட்டுது. இவருக்கு வருத்தம் வந்த உடனே எனக்கு உழைப்பு பிழைப்பு இல்லாமல் கஷ்டத்தின் மத்தியில தான் இப்போ இங்கே எந்த இடம் உடுப்பிட்டி இங்கே வந்து இருந்து ஊர் ஜனங்கள் சும்மா சாப்பாட்டுக்கு அப்படி இப்படி தந்தவை. இப்போ அதுவும் எங்களுக்கு இல்லை. இப்போ வந்து இங்கே உடுப்பிட்டிலான் இருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வர்றது இது சுகமண்டதுக்காக இங்கே வந்து இருக்கிறோம். இப்போ ரெண்டு வருஷமா அது இங்கே வந்து இப்போ ஆறு மாத காலமாக தான் இவருக்கு ஆக இயலாமல் வந்தது. அதுக்கு முதல் நான் விட்டுட்டு வேலைக்கு போகக்கூடிய மாதிரி இருந்தால் இப்போ எனக்கு அப்படியும் செய்ய இயலாமல் இருக்குது. அதான் உங்கள்ட்ட உதவி கேட்டு நாங்கள் தான்.